சட்ட சபையில் அமுளி துமுளி இவனுங்க கடைசி வரைக்கும் திருந்தவே மாட்டானுங்கப்பா. தம்பி சவுண்டு கொஞ்சம் கம்மி பண்ணுப்பா.
நல்ல சாங் தானே சார்?
அட கடவுளே, இந்த அரசியல் ஒரு சாக்கடைங்கிறது சரியாதான் போச்சு. இந்த ஆகாகா கட்சியும் கோகாகா கட்சியும் எதுக்கு தான் இப்படி சண்டை போடுறானுங்கன்னே தெரியலையே.
எதுக்கு சார் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? இதெல்லாம் சகஜம் தானே.
இந்த அரசியல் பிரச்சனைக்கு வீட்டு பிரச்சனையே எவ்வளவு தேவலாம் போல இருக்கே. என்ன சொல்ற? இந்த புருஷன் பொண்டாட்டி மாதிரி காலையில சண்டை போட்டுட்டு நைட்டு சேர்ந்துக்குவாங்க. இந்த அரசியல்வாதிகள் இருக்காங்களே, காலையில கல்யாணம் பண்ணுவாங்க, சாயந்தரம் டிவோர்ஸ் பண்ணுவாங்க. இவங்கள பத்தி எப்படி புரிஞ்சுக்கிறது? இவங்க எதுக்கு சேர்றாங்க, எதுக்கு பிரிறாங்க, எதுவுமே புரிய மாட்டேங்குது தம்பி.
ஐயோ பெரியவரே, இந்த அரசியலே சினிமா மாதிரி இல்லை. ஹீரோவே இல்லாம மூணு வில்லன்கள் இருக்காங்க, புரிஞ்சுச்சா?
சரியா சொன்னீங்க தம்பி.
இங்க நல்லவன் கெட்டவன் ஏமாத்துறவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்கானுங்க. விடுங்க, இதெல்லாம் பேசுறது வேஸ்ட்டு. உரிக்க உரிக்க வெறும் வெங்காயம் தான்.
நாட்டு நடப்ப நல்லா சொல்றீங்க தம்பி. ஆ ஆ நிறுத்துங்க நிறுத்துங்க, இடம் வந்துருச்சு.
ஆ சரி சரி சரி. ஆ ஆ நன்றி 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 நன்றி.
வணக்கம் வணக்கம், பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ ஐயோ ம். யோ பெரியவரே, யோ பெரியவரே, யோ நில்லியா?
என்ன தம்பி?
என்ன பெரியவரே, பணம் நிறைய வச்சிருக்க போல.
இல்ல, ஆமா தம்பி, பேக மறந்து வச்சுட்டேன். ரொம்ப நன்றி தம்பி,
இந்தாங்க
கடவுள் மாதிரி தம்பி. வேற யாராவது இருந்தா எடுத்துட்டு போயிருப்பாங்க.
ஐயா, நம்ம ரஜினி ஃபேனு. நமக்கு ஆட்டோ தான் எல்லாமே. அடுத்தவங்களோட பணம் நமக்கு இல்லை, நான் உழைச்சி சம்பாதிக்கிறேன்.
உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு தம்பி. இங்கதான் என் மனைவிய ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்க. அவ உயிரை காப்பாத்ததான் இந்த பணத்தை கொண்டு போறேன். ஒரு நிமிஷம் இரு தம்பி, இதை நான் சந்தோஷத்துல கொடுக்கறேன் தம்பி. இதை நீ வாங்கிக்கோ, சந்தோஷமா இருப்ப.
வேண்டாயா, நம்பிக்கை இருந்துச்சுன்னா ஒரு கப்பு டீ சாப்பிடலாமா?
இந்தாம்மா உன் கூலி சரியா இருக்கா பாரு.
போயிட்டு வரேன் பாக்கியக்கா.
ஏம்மா நீ வா.
ராகுல்.
அம்மா,
இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சுடா. அந்த டெய்லரு உன் சட்டையை கொடுக்க லேட் பண்ணிட்டான். போட்டு பாரு, நான் பாக்குறேன்.
அம்மா எப்படிமா இருக்கே?
ஐயோ, ரொம்ப அழகா இருக்குடா, ராஜகுமார மாதிரியே இருக்க.
ம், நல்லா இருக்கு.
இந்தா, உனக்கு மிட்டாயும் ஸ்வீட்டும் பிடிக்கும்னு வாங்கிட்டு வந்தேன்.
ஆ, நீயும் சாப்பிடுமா?
வேண்டாம், நீயே சாப்பிடுப்பா.
ஆ சரிம்மா.
அப்பா, அப்பாடா. டேய் தங்கம், வா.
ம், என்னம்மா?
இது இந்த வார மல்லிகை சாமானுக்கு, இது உன்னோட படிப்பு செலவுக்கு.
ம், ஆ
இந்தா, இதெல்லாம் உனக்கு தான், உண்டியில போட்டுக்கோ. ஆ, இது மழை காலத்துக்கு முன்னாடியே இந்த கூரையெல்லாம் சரி பண்ணணும்ல, அதுக்கு வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ சரிம்மா.
உங்க அப்பா கெட்ட பழக்கம்லாம் பழகி ஊரெல்லாம் கடன் வாங்கி நம்மளை இந்த நிலைமையில விட்டுட்டு போயிட்டாரு. ஊரை விட்டு ஓடுனதும் இல்லாம இருக்காரோ செத்தாரோ. உனக்கு ரொம்ப பசிக்குதுல்ல?
ம்
சீக்கிரமா நான் சமையல் பண்ணிடுறேன், கொஞ்சம் இரு.
ம் அம்மா, இந்த கஷ்டம்லாம் ரொம்ப நாள் இருக்காதுமா.
ஆ,
நான் நல்லா படித்து உங்களை நல்லா பார்த்துக்கிறேம்மா. நிஜமாக தான் சொல்கிறேன், சைலேந்திர பாபு மாதிரி பெரிய டிசியாக வருவேம்மா. நான் கண்டிப்பாக ஜெயிப்பேம்மா.
ம், சரி தங்கம்.
மூணு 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 விழுகணும். டேய் என்னடா இது?
டே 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 இது ஏன் ஆட்டம்?
டேய் குர்ரா, உன் ஆட்டத்தையும் நானே ஆடுறேன்.
டேய் அங்கே பாருடா, ஐஷுடா.
என்னடா? ஓ ம் டேய் இவளை பார்த்தோன்னே எனக்கு ஹார்ட் பீட்டெல்லாம் எகிருதுடா.
டேய் போடா மாடா, இன்னைக்கு ஏதோ ஸ்பெஷல் டே போலடா, அதனால தான்டா கலர் ட்ரெஸ்ல வந்திருக்கா.
டேய் லூசு, அவ கையில இருக்க டப்பா, அந்த டப்பால இருக்க சாக்லேட்டை பார்த்தாலும் தரலையாடா அன்னைக்கு அவளுக்கு பர்த்டேன்னு.
என்னடா?
எனக்கும் கொடுப்பா. ஹாய், என் பேரு மாதா, நான் யாருக்கும் பார்க்க மாட்டேன் பேதா. சூப்பரா இருக்க நீ. Happy birthday Aishu. ம்
அது இருக்கட்டும், என் பர்த்டேன்னு உனக்கு எப்படி தெரியும்? ஃபேஸ்புக்கில் பாத்தியா?
உன் ஃபேஸை பார்த்தாலே தெரியுது. இதுக்கு ஃபேஸ்புக் தேவையா? குடுமா. என்ன ஒரு ரூபா சாக்லேட் தரா?
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் ஐஷு.
Thanks. ஸ்கூல்ல பார்க்கலாம். பாய்.
ஆ சரி சரி.
பாய்.
ம்.
ஐயோ
ஏய் விட்றா. ம். ஆ, உனக்கு மட்டும் என்னடா ரெண்டு சாக்லேட்டு?
தெரியலடா.
ஆ, எனக்கு தான் கொடுக்க வந்தா மிஸ் ஆகி உனக்கு கொடுத்துட்டா.
ராகுல்,
ஆ,
ஆ ஐஷு.
என் கூட வீடு வரைக்கும் வரியா?
ஆஹா
டேய் அங்கே பாரு, ஆட்டத்தை விட்டு போகிறான்.
அவனுக்கு மட்டும் ரெண்டு சாக்லேட்டு. ஏய் மச்சான், இந்த ஐஸ்வர்யா என்ன ஊர்ல பெரிய அழகின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? டேய், இவ முதல்ல கேவலமா தான்டா இருப்பா, இப்பதான் அழகா இருக்கா.
சரி வா.
ம், ஆடு. ம், எந்த கையை நகர்த்துறது? சரி, நீ ஏன் ஆட்டத்தை ஆடு.
அட போங்கடா, நானே விளையாடுறேன்.
இன்னைக்கு மூணு சாக்லேட் வாங்காம விடவே மாட்டேன்.
ஐஷு, காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்தியா?
ம், காலையிலே சிவன் கோவிலுக்கும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கும் போயிட்டு வந்தேன்.
ஓ சூப்பர். ஐஷு, நீ இந்த ட்ரெஸ்ல ரொம்ப அழகா இருக்க.
ம், Thanks.
ஆ
ராகுல் நில்றா.
டேய் மெதுவா வாடா.
ஒரு பொண்ணு வந்தோடனே உன் ஃப்ரெண்டை விட்டுட்டு வந்துட்டேலடா.
டேய் இந்த பக்கம் வாடா. ம்
அவமானப்படுத்திட்டான்.
ராகுல், எக்ஸாம்க்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டியா?
ஆ படிச்சிட்டேன் ஐஷு.
நம்ம கிளாஸ்ல எப்பவுமே ஃபர்ஸ்ட் நீ தானே வருவ.
ஆ
ஃப்ரீயாக இருக்கும் போது வீட்டுக்கு வா, நம்ம ரெண்டு பேரும் கம்பைன் ஸ்டடி பண்ணலாம்.
சரி ஐஷு, நானும் வரேன்.
ஆ, கம்பைன் ஸ்டடியா? ஐஷு, நானும் வரட்டா?
ம்
நோ வேண்டாப்பா, நீ ஏன் அவனை பார்த்து காப்பி அடிச்சு பாஸ் ஆற?
ம்
ம்.
நாங்கெல்லாம் என்ன பண்றது?
ம், சாக்லேட்டுக்கு ஆசைப்பட்டு வந்தது தப்பா போச்சு. கடையில வாங்கியிருந்தாலே என் மான மரியாதைலாம் போயிருக்காது. Thank you. ம்.
என்னய்யா டீ வேணுமா?
எனக்கு காஃபி.
எனக்கு வேணாம்ப்பா. ரெண்டு காப்பி போடுப்பா.
வேணாம் வேணாம், டீயை போடு.
சரி டீயே போடு.
ஏ தம்பி, காஃபியை போடு. உடம்பு ரொம்ப சூடாயிடுல. ஆ
சரியான முட்டா பயலா கிடக்கான், என்ன செய்த பாரு.
டேய்
டீயும் காப்பியும் சேர்த்து கொடுப்பான். சவுட்டு முதி செத்து சொல்லிட்டான்.
டேய் துக்ளக்கு, கரெக்டா என்ன வேணும்னு கேட்டு சொல்றா. இந்தா.
ஆ
என்னடா நியூஸ் பேப்பரை திங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க நீ?
நாளைக்கு திருவிழால
எங்கடா?
ஐபிஎல்.
ஓ
நாளையிலிருந்து எனக்கும் என் ஆட்டோக்கும் ஒரு மாசம் ஃபுல் ரெஸ்ட் தானே.
டேய், நீ என்ன ஸ்கூல் பையனா என்ன?
இந்த வாட்டி ரொக்க ரொக்கமா சம்பாரிச்சு என் ஆட்டோ வீட்டு முன்னாடி ஷோ கேஸ்ல நிப்பாட்டிட்டு பஸ் ஸ்டாண்டு உள்ள பஸ்ஸை வாடகைக்கு விட போறேன்.
கான்ஃபிடென்ட் இருக்கலாம்டா, ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்க கூடாது.
நீ வேணா பாரு, நீ சாலாத் கப் நமது. ஆ
சார் ஆட்டோ வருமா?
இன்னைக்கு நான் ஆட்டோ ஓட்டுற மூட்லே இல்லை. நீ வேற யார்ட்டயா போய் கேளு.
யாருமே வர வேணாம், நான் நடந்தே போய்க்கிறேன்.
ஆ
டேய் துக்ளக்கு, ஒரு பிரியாணி கிடைக்குதுன்னு நாள் முழுக்க சாப்பிடாம இருந்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் தான் வரும், புரிஞ்சுக்க.
சரி, அப்புறம் அர்ஜென்ட்டா எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
சரி சரி, பார்த்து போடா கிறுக்கா, ஐபிஎல் நினப்புலயே இருக்காத. பார்த்துட்டே இரு, நானும் இந்த தடவை பெட்டு கட்டி நிறைய பணம் சம்பாதிக்கலான் இருக்கேன். டேய் என்னையும் சேர்த்துக்கடா.
ம்
சரிடா சரி. தோழர், எனக்கு ஐபிஎல் மேட்ச் நடக்கிற எல்லா ஸ்டேடியத்திலயும் ஆள் இருக்கு. நம்புப்பா, நீ பாக்குறத பார்த்தா நான் சொல்றது நீ நம்பாத மாதிரியே இருக்கு. உனக்கு ஒண்ணு தெரியுமா?
இல்ல.
எல்லா மேட்சும் ஃபிக்ஸிங்.
அப்படியா?
இந்த கேரளால இருக்கான ஸ்ரீகாந்த் டவலை வச்சா மேட்ச் ஃபிக்ஸ் பண்ணிட்டான்னா பாத்துக்கவே.
ஆ எதுக்கு?
அதான் match fixing. R S team match fixing பண்ணதுக்கு ரெண்டு வருஷம் பேன் பண்ணியிருந்தாங்க தெரியும் இல்ல? அது பெரிய கடலு, நீ இறங்கி நீந்தணும்.
ஆ
நம்ம எல்லாம் ஆயிரக்கணக்கில் விளையாடுறோம், பெரிய பெரிய ஆளுகள்லாம் கோடி கணக்கில் கட்டி விளையாடுறானுங்க.
ம்
நான் சொல்றதை கேளு, எதுக்கும் பயப்படாத.
ம் ம்ஹும்.
ஒரு மேட்சுக்கு ஐநூறு ரூபா கொடு, பக்காவா கெஸ் பண்ணி சொல்றேன்.
ஆ ஆ ஆ
நான் சொல்றதை செய்யி, நீ நல்ல கோடீஸ்வரனாகலாம். ம், என் கமிஷன் என் கமிஷனை கரெக்டா கொடுத்துறணும் என்ன?
ஐயோ. ஆமா, நமக்கு மெசேஜ் யார் கொடுப்பா? பிச்சு ரிப்போர்ட்டரா?
இல்ல, ஸ்டேடியத்துல கூட்டுற பழைய கிழவன்.
ஆ கூட்டுறவனா?
ಅವನ ಸಾವಿಗೆ ನೀವೆಷ್ಟು ಕಾರಣನೋ ನಾನು ಅಷ್ಟೇ ಕಾರಣ ಅದಕ್ಕೆ.
ஏய் இல்லைப்பா, இப்போ தான் வீட்டுக்குள்ளே நுழையிறேன். ம் ஆ ஆ ஆ ஆ டாஸ் போட்டதும் கால் பண்ணுறேன்.
ನಾನು ನಿನ್ನ ಪ್ರೀತಿ ಮಾಡಿ ತಪ್ಪು ಮಾಡಿದೆ.
ம் ஓகே ஓகே.
ನನ್ನ ಮದುವೆ ಆಗು, ನಮ್ಮನೆಯಲ್ಲೇ ಇರು ಅಂತ ಫೋರ್ಸ್ ಮಾಡಿದೆ. ಆದ್ರೆ ಈಗ ಈಗೇನಾಗಿದೆ?
ஏய், நான் வந்தது கூட தெரியாம டிவி சீரியல்ல இப்படி மூழ்கி இருக்க.
ஆ சொல்லுங்க.
ನಾನು ಕೂಡ
நீங்க எப்ப வந்தீங்க? நீங்க வந்ததே தெரியல. ரொம்ப இம்பார்ட்டன்ட் சீன். சரி பேக் கொடுங்க.
ஹலோ செல்லம், ஹஹா, என்னம்மா பண்றீங்க? ஏய், பாப்பாவுக்கு சாப்பிட என்ன கொடுத்த?
ஆ இன்னும் இல்ல.
ம் சரி, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். கிரிக்கெட் போடு.
ஆ ஆ முடியாது, சான்ஸே இல்ல. நான் சேனல் மாத்த மாட்டேன்.
அப்படியா? எனக்கு தெரியும் எப்படி சேனலை மாற்றணும்னு. ம் மாத்துறியோ இல்லையா?
அடடடா.
ம் ம் ம். ஏய், இன்னும் நீ சேனலை மாத்தலையா?
ஏங்க ஏங்க ப்ளீஸ் ஒரு அஞ்சு நிமிஷம்.
இவ வேற ஏற்கனவே ஏழரை ஆச்சு, டாஸ் வேற போட்டுருவாங்க.
இல்ல நான் கொடுக்க மாட்டேன்.
ஆ குடு.
ஆ எனக்கு கொடுக்க மாட்டேன்.
ம் குடுன்றல,
நான் பார்க்கணும். கொடுக்க மாட்டேன்னு சொல்றேன்ல.
தரமாட்டியா?
இல்லனா இல்லனா ஒரு ஐடியா, உங்க பொண்ணே முடிவு பண்ணட்டும் சீரியலா கிரிக்கெட்டான்னு.
ஏ குடு. ம்.
ஓகேவா?
இந்த பாருமா, உன் புருஷன் மேல கொஞ்சமாவது கருணை காட்டு. அவன் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறான், எவ்வளவோ உழைக்கிறான், பணம் சம்பாதிச்சுட்டு வந்து தர்றான்.
ம், சென்டிமெண்ட் வேற.
ப்ளீஸ் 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 ப்ளீஸ். ம் ம் அப்படியா?
சரி ஓகே, நீங்களே பாருங்க. ம்.
Thank you. ஆ உன்னை அவுட் ஆக்குறது ஈஸிடி. ஓகே. ம் ம் யார் மேலே பணத்தை கட்டுறது? ம் Don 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 டொடான். என்னம்மா சமைச்சிட்டு இருக்க?
ரசம்.
ம் ம் சைடிஸ்?
ஆ
ஆ, நீ இருக்கல்ல, அது போதும்.
ம், இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
ம்
ம்,
பாத்திரம் ஏதாவது கழுவணுமா?
வேணாம் வேணாம், குழந்தைய மட்டும் போய் பாத்துக்கோங்க, அது போதும் எனக்கு.
ம் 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 ஆ ஹாய்
ஆ,
ஹாய் ப்ரோ, நீங்க யார் மேல கட்டுறீங்க?
பிரதர். ஐயோ, எனக்கும் அதே கன்ஃபியூஷன் தான்.
நீங்க நீங்க யார் மேல கட்டுறீங்களோ அவங்க மேலே நானும் கட்டிடுறேன்.
ஏழரை மணி ஆனாலே பயம் வந்துடுது ப்ரோ. சரி, நான் வாட்ஸ்அப் பண்ணதும் நீ பெட் கட்டு.
ஓகே சரி ப்ரோ.
ஓகே பாய். ம் ம் இன்னைக்கு யார் மேலே கட்டலாம்? மும்பையா இல்லை பெங்களூரா?
இந்த கிரிக்கெட்டை தவிர உங்களுக்கு வேற எதுவும் தெரியாதா? இது ரொம்ப முக்கியம் இப்போ.
சும்மா டைம் பாஸ் தானடி.
வர வர ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கீங்க. Too much is too bad, mind it.
ம் நீ உன் வேலையே பாரு. ம் போய் போய் உன்கிட்ட கட்ட பாரு. இதோ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன், அப்பா வந்துட்டேன். பட்டுக்குட்டி, ஹே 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 ஹே. செல்லத்துக்கு என்ன வேணும்? ம் அங்கே பாரு, மேட்ச் பாரு, மேட்ச் பாரு. ரெண்டுல ஒரு விரல் தொடு தொடு. இது பெங்களூர், இது மும்பை. தொடுமா, தொடு. மும்பை. எஸ். ஆ பிரதர், இப்போ இருபத்தஞ்சாயிரம் கட்டுற. டன். ம் டன். Thank you. அங்கே பாரு.
தாயே வரலட்சுமி, ஐபிஎல்ல டெய்லி நானே கோடி கோடியா சம்பாரிச்சு கோடீஸ்வரன் ஆகணும். அடே விராட் கோலி, நான் சொல்றது உன் காதுல கேக்குதா? ஆர்சிபியே ஜெயிக்க வை, அது போதும். கரண்ட் போயிடக்கூடாதுன்னு உனக்கும் சேர்த்து பூஜை பண்ணிடுறேன்.
ஹலோ
ஹலோ தோழர், என்ன போயிட்டு இருக்கு?
மும்பையும் பெங்களூரும் போயிட்டு இருக்கு.
ஷேம் ஷேம் பப்பி ஷேம்.
டேய் இதை பாஸ் பண்ணு.
நம்ம ராஜவம்ச குடும்பம் எதுக்கும் விட்டு கொடுத்துடக்கூடாது. என்ன ஆனாலும் சாலா கப் நமதே.
நீ யார் மேல கட்டுற?
பெங்களூர் மேல கட்டுறேன், ஆனா அப்புறம் மும்பை மேல கட்டுவேன்.
இவன் என்ன கிறுக்கனா? என்னையே கலாய்க்கிறான் இந்த ஆட்டாக்காரன். டேய் சரி, எவ்வளோ பெட் கட்டுற?
பத்தாயிரம் ரூபாய். இந்த கோழி அடிக்கிற அடியில ஸ்ரீலங்காக்காரன் ஊருக்கே ஓடணும். Super super. என்ன எப்படி ஆடுறானோ, தோத்துரும் போலிய. ஐயோ சாமி காப்பாத்து சாமி. முடிச்சு மொத மேட்ச்ல டமாரு.
தூங்குடா செல்லம்.
ஏய் சித்ரா, என்ன நீ இன்னும் தூங்கலையா?
எங்க தூங்குறது? உங்க பொண்ணு இன்னும் தூங்கவே மாட்றா.
ம், நிஜமாவே நம்ம பொண்ணு லக்கியான பொண்ணு. ம்.
உங்களுக்கு என்ன நாளைக்கு ஆஃபீஸ் லீவா? இன்னும் தூங்காம இருக்கீங்க?
அது என்னமோ தெரியல, ரொம்ப குஷியா இருக்கு. நீ ஏதோ ஷாப்பிங் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தேல்ல?
ம். இன்னைக்கு எவ்வளோ பெட்ல ஜெயிச்சீங்க?
அதென்ன, எதுக்கும் எதுக்கும் நீ முடிச்சு போடுற? ம், இப்போ என் குழந்தை கூட நான் விளையாட போறேன். ம்
அவ இப்ப தூங்க போறா. சோ அவளை டிஸ்டர்ப் பண்ணாம நீங்க போய் ஒழுங்கா தூங்குங்க. அப்படியே லைட் ஆஃப் பண்ணிட்டு போங்க.
ம்,
நடுராத்திரி ஆனா அவ திரும்ப எந்திரிச்சிருவா.
அப்படியாம்மா? ஓகே.
நீ வாடா செல்லம், வந்து படுத்துக்கோ.
ம்.
ம் செல்லம்.
ஐயோ எட்டு மணி ஆயிடுச்சு, இன்னுமா தூங்கிட்டு இருக்கோம்? அப்பா வெங்கடாச்சலபதி, நேத்தி தான் பத்தாயிரம் ரூபாய் என்ன தோக்கடிச்சேன், இன்னைக்காவது என்ன வெங்கிய காணோம். ஆ அப்பா கடவுளே, திரும்ப திரும்ப பெங்களூர் மேல என் பணத்தை கட்டினது தப்பு தான், என்ன மன்னிச்சிடு. டைம் நல்லா இருந்தா டாட்டா ஆகலான்னு நீங்க சொன்னது சரிதான். உண்மையை சொன்னா கடவுளே, நான் தோத்துட்டேன், ஒத்துக்கிறேன். எனக்கு தெரியும் என்ன நீங்க ஜெயிக்க வச்சிருவீங்க. ஏன்னு கேளுங்க, நூத்தி ஒரு ரூபா உங்க உண்டியில போட்டிருக்கேன்ல, என்னோட காசு உங்களுக்கு கடனாக வேணாம். ஏன்னா நீங்க கடவுள், எப்படியாவது என்ன ஜெயிக்க வச்சிருங்க. நமஸ்தே. ம் ஆ இதான் இதான் மிஸ்டேக்கு. வாஸ்துல ப்ராப்ளம் இருக்கு. வாஸ்துப்படி சனி மூலையில டிவி இருக்கணும். சாமியார் பண்ணத அப்படியே பண்ணா நம்ம கண்டிப்பா ஜெயிச்சிடுவோம். இந்த டிவி தான் பிரச்சனை. இப்ப பாரு, ஜெயிச்சு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டு போ. வா. ம், ஆ.